மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அவர் நடத்தின ஒரு பொதுக்கூட்டத்தில் திடீர்னு கோவப்பட்டு சில நபர்களை அடிச்சிருக்காரு. அவர் யாரு, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில் முழுமையாக நமக்கு கிடைக்கல. பட் ஆனால் நமக்கு கிடைச்ச டீட்டெயில் படி அது யாரு என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தளபதி விஜய் அவர்களுடைய தொண்டர்களை தான் வந்து சீமான் அவர்கள் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நமக்கு கிடைச்ச தகவல் படி அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதனை தொடர்ந்து திரும்பவும் நமக்கு வேறு மாதிரியான தகவல் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னா, இந்த விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை மீட்டி மீட்டெடுப்பதற்காக ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து தலைமை தாங்கி பேச வந்திருக்காரு. அப்போ பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை சந்திச்சு கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிப்போர்ட்டர்கள், நியூஸ் ரிப்போர்ட்டர்கள் அங்கே வந்திருக்காங்க. யூடியூப் சேனலை சேர்ந்தவங்க, நியூஸ் நியூஸ் சேனலை சேர்ந்தவங்க நிறைய பேர் அங்கே வந்திருக்காங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குதாமா. ஸோ மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால எல்லாரும் கொஞ்சம் நனையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி நின்று எல்லாமே வந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் நியூஸ் ரிப்போர்ட்டர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் வந்து சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்கணும், அதுக்கு வந்து நாங்கள் அங்கே போகணும், எங்களை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முன் வரும் பொழுது சீமான் அவருடைய பாதுகாவலர்கள் அவங்கள வந்து தடுத்திருக்காங்களாமா. ஸோ இதனால இவங்க இரண்டு பேர்த்துக்கு நடுவில் வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இரண்டு பேரும் வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து சீமான் அவர்கள் மேடையில் நின்று பேசும்பொழுது ஒரு ரெண்டு மூணு தடவை கவனிச்சிருக்காரு. கவனிச்சுட்டு இவர் பாட்டுக்கு பேசிட்டு இருந்திருக்காரு. ரொம்ப கூச்சல் அதிகமானதும் என்னடா இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன உடனடியாக நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அதனால அந்த இடத்துல பேசுறதை விட்டு போட்டு திடீர்னு கோவமா கீழே இறங்கி நடந்து போனாராமா. ஸோ நடந்து போகும்போது வந்து அங்கே போனதும் அவங்களுக்குள்ளே அவங்க பேசலாம் முடிவு பண்ணிட்டேன், எல்லாம் சரி பண்ணிட்டாங்களாமா. அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் திரும்பி வரும்போது நடுவில் இருக்கிறவர் என்ன சொல்லியிருக்காராமா, நாங்களே எல்லாம் பேசி சரி பண்ணிக்கிறோம், நீங்கள் வர வேண்டாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தங்க, அதாவது யாரோ ஒருத்தங்கன்னு சொல்றத விட சீமான் அவருடைய தொண்டர் ஒருத்தர் அந்த மாதிரி சொன்னாராமா, நீங்களே இங்கே வர வேண்டாம், நாங்களே பேசி எல்லாம் தீர்த்துட்டோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாராமா. அது ஸோ அதனால கோபம் பண்ணுது சீமான் அவர்கள் கண்ணத்தோட சேர்த்து அவர் அவரோட மண்டையில சப்புன்னு ஒரு அறை விட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே மேடை ஏறி போய் பேச ஆரம்பிச்சிட்டாராமா. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து அங்கே நடந்திருக்கிறதா வந்து த தகவல் நமக்கு கிடைச்சிருக்குது. சரி மக்களே, நமக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அவருடைய தொண்டரையே அடிச்சதா வந்து நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.